ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ தினமும் இன்று சேர்ந்து வருது. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம். அந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு ரொம்பவே விசேஷமான தினங்கள். ஆடி மாதம் முழுவதும் வழிபட முடியாதவங்க ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இது போன்ற கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்பவே சிறப்பானது. அதுவும் இன்னைக்கு ஆடி வெள்ளியோட பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுங்கிறது அம்மாவையும் அப்பா ரெண்டு பேரோட அருளும் நம்மளால் பெற முடியும். சிவபெருமானோட அருளையும் பார்வதி தேவியோட அருளையும் நம்மளால் பெற முடியும். ரெண்டு பேரோட அருளை பெற்றோம் அப்படின்னா அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய தினம். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரைங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒன்று. இந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம் வாழ்க்கையில் பணவரவு அதிகமாக ஏற்படணும், பணம் அதிகமாக கிடைக்கணும், தொழில் நல்லா சிறப்பாக இருக்கணும், நல்ல வீடு, சொத்து பத்து எல்லாமே ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா அதில் சுக்கிர பகவானோட பங்குங்கிறது அதிகமாக இருக்குது. இன்று ஆடி வெள்ளி, அதனால் இந்த நேரத்தில் நம்ம இந்த தீப வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அம்மனோட அருளும் நமக்கு கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் அருளும் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சா நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உயர்ந்து போகும் இல்லையா? அந்த உயரத்தை பெறுவதற்கு இந்த தீபம் நமக்கு ஒரு வழிகாட்டும். இந்த தீபத்தை நம்ம ஏற்றுவதற்கு நமக்கு ரெண்டு தானியம் தேவைப்படும். ஒன்று வெள்ளை மொச்சை, இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம். இந்த தானியத்தை பயன்படுத்தி நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவில் செல்வம் கிடைக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொருள்னு பார்த்தீங்கன்னா அது நெல். நெல் அல்லனா பச்சரிசி. இது வந்து நெல் அல்லது பச்சரிசியை பயன்படுத்தி நம்ம செய்யும் பொழுது இது வந்து சந் சந்திர பகவானுடைய தானியங்கிறதுனால இன்று பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த தானியத்தை பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றும் பொழுது சிவபெருமானின் அருளும் சந்திரனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சின்ன தாம்பாளத்தட்டை எடுத்துக்கிட்டு அதில் பாதி அளவுக்கு மொ வெள்ளை மொச்சை, பாதி அளவுக்கு நெல், இந்த இல்லைன்னா பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. இதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா தாமரத்தின் தாமரை தண்டு திரி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த தீபத்திடம் அதுக்கு தீபத்து முன்னாடி உட்காந்து அதை நீங்கள் சொல்லணும். உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சிவபெருமான்கிட்ட மனசார கேளுங்க. நிச்சயமாக நம்ம சிவபெருமானை நம்ம வணங்கினாலே மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த தீபத்து நாளை காலையில் இந்த மொச்சை இல்லை பச்சரிசியை கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம், இல்லைன்னா ஓடுற தண்ணியில் போட்டுடலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, சாதாரணமாக வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் மொச்சையை பரப்பி அதுக்கு மேலே நீங்கள் அகல் விளக்கு தீபம் ஏற்றினா சுக்கிர பகவானின் அருளும் மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்கும். இப்படி கிடைக்கக்கூடிய இந்த அருள் வந்து நமக்கு ஆடி வெள்ளியில் செய்யும் பொழுது கூடுதலாக அம்மனோட வழிபாடும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து பிரதோஷங்கிறதுனால சிவபெருமானின் அருளையும் நம்ம பெறலாம். ரொம்பவே எளிமையான ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த தீப வழிபாட்டை நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இன்னைக்கு, அதாவது இன்று நம்ம செய்யும் பொழுது சிவபெருமானோட அருள், சிவபெருமான், அம்பாள், மகாலட்சுமி, சுக்கிர பகவான் இவங்களோட அருளை வந்து பரிபூரணமாக நம்ம பெறலாம். நம்ம வந்து எப்பொழுதுமே இன்று ஆடி வெள்ளிங்கிறதுனால, ஆடி வெள்ளியும் பிரதோஷங்கிறதுனால நம்ம இந்த தீபம் ஏற்றுறோம். ஆனால் பொதுவாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மொச்சை அந்த சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு, காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, இல்லை இரவு எட்டு டு ஒம்பது, என்ன இருந்தாலும் நீங்கள் காலையில் செய்வது சிறப்பு ரொம்பவே. அதனால் மொச்சையை பரப்பி அதன் மீது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது சுக்கிர பகவானின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு செல்வம் கிடைக்கணும், பணம் சேரணும், தங்கம் சேரணும், வீடு புது வீடு கிடைக்கணும், லக்ஸரியான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பரிபூரணமாக மகாலட்சுமி தாயாரின் கடைக்கண் பார்வை நமக்கு வேணும். சுக்கிர பகவானின் அர அருள் இருக்கணும். சுக்கிர பகவானின் அருள் இருந்தால் மட்டுமே இது எல்லாமே நடக்கும். நம்ம சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னா இது எல்லாமே நமக்கு ஒரு சேர கிடைக்கும். நிச்சயமாக இன்று பிரதோஷ நாளிலே உங்களால் முடிந்த ச வில்வ இலை அல்லது அருகம்புல் இப்படி எது உங்ககிட்ட கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்து மறக்காமல் இந்த அருகம்புல் அல்லது வில்வ இலையை சிவபெருமானுக்கு இன்றைக்கி எடுத்துகிட்டு போங்க. பிரதோஷ நேரத்தில் மாலை ஆறு முப்பது நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடக்கும். அந்த நேரத்தில் உங்களால் அபிஷேகத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளையாவது இன்று வாங்கி கொடுங்க. இன்னைக்கு இந்த வழிபாடு செய்யறதுங்கிறது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி ஏற்றிட்டு வாங்க. கோவிலுக்கும் பக்கத்தில் உள்ள சிவபெருமானுடைய கோவிலுக்கும் சென்று பிரதோஷ நேரத்திலே கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அது வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இது இந்த தீபம் வந்து நீங்கள் ஏற்றின ஒரு சில நேரத்திலேயே உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கத நீங்கள் கண்கூடாக உணரலாம். இதை வந்து எந்த வழிபாடோ பரிகாரமோ எது செய்தாலும் நம் முழு நம்பிக்கையோட முழு மனதோட நம்ம குல தெய்வத்தை நினைத்து செய்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பணவரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளிலும் சிவபெருமானின் அருளிலும் உங்கள் குல தெய்வத்தின் அருளிலும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.